உங்க மனசு எப்பவுமே நிம்மதி இல்லாம கஷ்டப்படுறது மாதிரி ஃபீல் பண்றீங்களா? நைட்ல நீங்க தூங்க ட்ரை பண்ணாலும் உங்க மனசு உங்களை தூங்க விடாம இருக்கா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இதை கேட்கும் போதே உங்க மனசுல இருக்கிற கவலைகள் எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். இது சாதாரண வார்த்தைகள் இல்ல. பிரபஞ்சத்தோட ஆற்றலை உங்க மனசுக்குள்ளாடி கொண்டு வந்து நீங்க தினமும் தாங்கிக்கிட்டு இருக்கிற கஷ்டங்கள், யார்கிட்டையும் சொல்ல முடியாத துக்கங்கள், இதெல்லாத்தையுமே பிரபஞ்சம் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு அமைதிய பரிசளிக்க போகுது. நீங்க எப்பயாவது கவனிச்சிருக்கீங்களா? ஒரு குழந்தை தூங்குறப்போ எவ்வளவு அமைதியா நிம்மதியா தூங்குது. அது கண்களை மூடுற நேரத்துல அப்படியே தூங்கிரும். இதுக்கு காரணம் அதோட மனசுல எந்த கவலைகளும் எந்தவித கஷ்டங்களும் இருக்காது. அதனால அந்த குழந்தையால நிம்மதியா தூங்க முடியுது. அது மாதிரி தான் நீங்களும் உங்க மனசுல இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் குழப்பங்களையும் விட்டீங்கன்னா உங்களுக்குள்ளேயும் நிம்மதியான தூக்கம் வர ஆரம்பிக்கும். எத்தனையோ நாள் உங்க மனசு சமாதானம் இல்லாம கலங்கிக்கிட்டே இருந்திருக்கும். எத்தனையோ இரவுகள் நிம்மதி இல்லாம உங்க மூச்சு கனத்து போயிருக்கும். இப்பவே இந்த வலிகளை எல்லாம் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைக்க ஆரம்பிங்க. நீங்க ஒப்படைக்க ஆரம்பிச்சதும் பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்பட ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்பட்டாலே உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் துளிர்விட ஆரம்பிக்கும். உங்க மனசுக்குள்ளாடி நிம்மதியை கொண்டு வரக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த வார்த்தைகள் உங்க மனசுக்குள்ளாடி நிம்மதியோட விதைய விதைக்க போகுது. இந்த விதை நாளைக்கு உங்க வாழ்க்கையில ஒளியா மலர போகுது. இப்போ உங்க கண்களை மூடி மூச்ச அமைதியாக்கி நான் சொல்ற இந்த வார்த்தைகளை உங்க மனசுக்குள்ளாடி உணர ஆரம்பிங்க. இன்னைக்கு இரவு உங்க வாழ்க்கைய நிம்மதி அரவணைக்க ஆரம்பிக்குது. என் மூச்சு மெதுவாக அமைதியாகின்றது. என் மனம் சாந்தமாகின்றது.
மனக்கவலைகள் மெதுவாக கரைகின்றது. என் உடல் சோர்வுகள் நீங்குகின்றது. என் இதயம் அமைதியை உணர்கின்றது. இன்று நடந்த விஷயங்களை நான் விடுவிக்கின்றேன். என் மனம் தெளிவாகின்றது. இந்த இரவு எனக்கு நிம்மதி தருகின்றது. நான் அமைதியுடன் இருக்கின்றேன். என் மூச்சின் ஒலி எனக்கு ஆறுதலை தருகின்றது. என் சிந்தனைகள் அமைதியாகின்றது. என் கவலைகளை பிரபஞ்சத்திடம் ஒப்படைக்கின்றேன். என் உடல் சீராகின்றது. அமைதி என் மனதில் நிலைக்கின்றது. என் இதயம் நிம்மதி பெறுகின்றது. எனது கவலைகள் மறைகின்றது. என் மனசுமைகள் நீங்குகின்றது. என் மூச்சு ஒளியாய் பரவுகின்றது. இந்த இரவு எனக்கு ஆறுதல் தருகின்றது. என் உள்ளம் ஒளி வீசுகின்றது. நான் முழுமையாக அமைதியடைகின்றேன். என் உடல் அமைதியின் அரவணைப்பில் இருக்கின்றது. பிரபஞ்சம் எனக்கு நிம்மதி தருகின்றது. எனது துக்கங்களை பிரபஞ்சம் எடுத்துக்கொள்கின்றது. நான் அமைதியை தேர்ந்தெடுக்கின்றேன். நிம்மதி என் வாழ்வில் பாய்கின்றது. நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன். என் சுமைகள் கரைந்து போகின்றது. என் மனம் நன்றி கூறுகின்றது. நான் பிரபஞ்சத்தை நம்புகின்றேன். பிரபஞ்சம் என் மனதை காப்பாற்றுகின்றது. என் கவலைகள் பனி போல கரைகின்றது. உள்ளார்ந்த அமைதி என்னை நிரப்புகின்றது. என் மனதில் புது ஒளி வீசுகின்றது. நான் தினமும் நிம்மதியை அனுபவிக்கின்றேன். பிரபஞ்சம் எனக்கு ஆறுதல் தருகின்றது.
இந்த தருணம் என்னை காப்பாற்றுகின்றது. எனது சிந்தனைகள் தெளிந்த நீராகின்றது. என் மனக்குழப்பங்கள் மறைகின்றது. என் மனதில் பிரபஞ்ச ஒளி பாய்கின்றது. என் இதயம் இரவின் அமைதியை சேமிக்கின்றது. நன்றி சொல்லும் போதே அமைதி பெருகுகின்றது. நல்ல எண்ணங்கள் என்னிடம் வருகின்றது. அமைதியின் ஒளி என்னில் பாய்கின்றது. என் மனம் நிம்மதியினால் திளைக்கின்றது. நான் அமைதியுடன் தூங்குகின்றேன். என் உள்ளம் வலிமையடைகின்றது. புதிய நம்பிக்கை என்னை சேருகின்றது. எனது சிந்தனைகள் வானத்தில் பறக்கும் மேகமாகின்றது. எனது தனிமை புத்துணர்ச்சி தருகின்றது. நான் அன்பால் சூழப்பட்டுள்ளேன். நான் நிம்மதியை உணருகின்றேன். எனது பயங்கள் கரைகின்றது. எனது உள்ளம் பிரபஞ்ச அன்பினால் நிரம்புகின்றது. நான் மகிழ்ச்சியை தேர்வு செய்கின்றேன். பிரபஞ்சத்தின் அன்பில் பாதுகாப்பாக இருக்கின்றேன். என் மனம் தெளிவடைகின்றது. என் இதயம் தன்னம்பிக்கையால் நிரம்புகின்றது. எனது எதிர்காலம் அமைதியாக மாறுகின்றது. நான் இயற்கை சக்தியால் சூழப்பட்டுள்ளேன். பிரகாசமான ஒளி என்னை நோக்கி பாய்கின்றது. தேவையற்ற எண்ணங்கள் மறைகின்றது. மன நிம்மதியினால் செல்வம் சேர ஆரம்பிக்கின்றது. என் வாழ்வில் செழிப்பு வருகின்றது. எனது எண்ணங்கள் நிறைவேறுகின்றது. எனது வாழ்வில் நல்ல மாற்றங்கள் வருகின்றது. தன்னம்பிக்கையால் என் மனம் மகிழுகின்றது. நான் அமைதியுடன் புதிய நாளை வரவேற்கின்றேன்.
என் மனம் நிம்மதியினால் நிரம்புகின்றது. இன்று எனக்கு கிடைத்த நிம்மதிக்காக நன்றி கூறுகின்றேன். ஒவ்வொரு மூச்சுக்கும் நன்றி கூறுகின்றேன். இன்று கிடைத்த அமைதிக்காக நன்றி கூறுகின்றேன். எனக்கு நிம்மதி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். ஒவ்வொரு நாளும் அமைதி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் மனதில் நன்றியின் விதை பரவுகின்றது. இந்த நிம்மதியான இரவிற்கு நன்றி கூறுகின்றேன். என் இதயம் நன்றி சொல்லி தூங்குகின்றது. என் மனம் புதிய நாளை எதிர்நோக்குகின்றது. புதிய நாளின் வழி எனக்காக திறக்கப்படுகின்றது. புதிய நாளுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு உங்க மனசுக்குள்ளாடி உணர ஆரம்பிங்க. இந்த வார்த்தைகள் உங்க மனசுல இருக்கிற கவலைகளையும் கஷ்டங்களையும் மாற்றி உங்களுக்குள்ளாடி நிம்மதியை கொண்டு வர ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ளாடி நிம்மதி வர ஆரம்பிச்சாலே உங்க வாழ்க்கை சந்தோஷமா மாற ஆரம்பிக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.